Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tanla Platforms. இது ஒரு டெக் ஸ்டாக்குங்கிறதுனால என்னுடைய ரோலை இல்லாமல் இருந்தது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து பேசுகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எண்ணூத்தி பதினாறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐநூத்தி அறுபத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் almost free company. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்ப்போம். அதுல கேஷ் ஃப்ளோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். இவங்க கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான் வருது. ஆனாலும் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது அதுல இன்க்ரிமெண்ட் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். காரணம் என்னன்னா, போன வருஷம் மைனஸ் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு இருந்தது. இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அது வந்து மைனஸ் நாற்பத்தி நாலுங்கிற லெவல்ல குறைஞ்சிருக்கு. அப்ப எங்க இவங்களுக்கு வந்து செலவு ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி மைனஸ் நாற்பத் நானூத்தி எண்பத்தி நாலுங்கிற லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில வந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபா செலவாயிருக்கு. அப்ப இவங்க கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்து நூத்தி முப்பத்தி நாலு ரூபா பே பண்ணியிருக்கிறாங்க. டிவிடெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, சாரி டிவிடெண்ட் தான் நூத்தி முப்பத்தி நாலு ரூபா பே பண்ணியிருக்கிறாங்க. நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபா டிவிடெண்ட் பே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பினான்சியல் லைபிலிட்டின்னு சொல்லிட்டு பன்னெண்டு கோடி ரூபா அவங்களுக்கு செலவா இருந்திருக்கு. ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ்ல ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நிறைய மேஜர் கான்ட்ரிபியூஷன் செலவுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது டிவிடெண்ட் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிர ஜனவரி இருபத்தி ஏழுக்கு வந்து ஆறு ரூபா பெர் ஷேர் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட்டு அன்னைக்கு தான் இருபத்தி ஏழு ஜனவரி தான். இவங்களுக்கு operating cash from cash from operation வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. போன வருஷம் தான் கொஞ்சம் இறங்கிட்டு இப்போ திருப்பி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஸ்டாக் வந்து இப்போ இறங்குறது நிப்பாட்டிட்டு ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நம்ம சப்சிக்வெண்டா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்ப இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல வந்து இவங்க ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் ஆகுது. புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினெட்டு பர்சன்ட் டீசென்டா இருக்கு. ஆனா இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ல மைனஸ்ல இருக்கு. அப்ப இது வந்து அப் ட்ரெண்டுக்கு மாறணும் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் ஆன நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறை தாண்டி இவன் மேல போகணும். இப்பதான் அது வந்து சரியா வரும். இவன் மேல இருந்து கீழே இறங்கிட்டு வரான்னா கரெக்ஷன் இருக்கு, திருப்பி இது பாசிட்டிவா மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் அதே மாதிரி தான். C G R three years C G R minus பத்து இருக்கு. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் மைனஸ் ஒன்பது இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. சப்சிக்வெண்டா இது திருப்பி கிரீனுக்கு வரும்போது இதுக்கு ஒரு நல்ல புல்லிஷ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அது வரைக்கும் இவங்க ஸ்டேபிள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ட்ரெண்ட் ரிவர்சல் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம வந்து முக்கியமா பார்க்கக்கூடியது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டோட பொசிஷன் தான் பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு ஒரு மார்ஜினலா. ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர்ல இருபத்தி ஒரு பர்சன்டாவும் three years C G R twenty nine பர்சன்டாவும் இருக்கு. இது ஃபைவ் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ங்கிறது ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரை காட்டிலும் கூட இருக்கிறதுனால இது இன்னும் ஸ்ட்ராங் ஹோல்டில் அப் ட்ரெண்ட்ல தான் இன்க்ரிமெண்டல்ல தான் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ பதினேழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் கேஷ் மார்ஜின் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி நாலாவும் எபிட் மார்ஜின் பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டாவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சாவும் இருக்கு. இது எல்லாமே ஹையா இருக்கு. நெட் ப்ராஃபிட் மாத்திரம் கொஞ்சம் மாடரேட்டா இருக்கு. இபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நாற்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டர் போன வருஷத்தை காட்டிலும் இது ஏழு ரூபா கூட. இப்ப இருக்கக்கூடியதுலயே இப்ப நம்ம வந்து இந்த இதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா பத்து வருஷத்துலயே இதுதான் கூட இதுதான் கூட நாற்பது புள்ளி ஏழு. ஏற்கனவே அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பது புள்ளி ஒன்னு எடுத்திருக்கிறான். அப்படியே பொசுக்குன்னு முப்பத்தி மூணு புள்ளி மூணுன்னு கீழே இறங்கிட்டான். இப்ப திருப்பி இந்த வருஷத்துக்கு நாற்பது புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறான். சப்சிக்வெண்டா அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த பிரசன்ட் சுச்சுவேஷன் அதோடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம குவார்டர்லி அனாலிசிஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல எஸ்டிமேஷன்ஸ் எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் எஃப்ஐ இது டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்னாவும் ஹை எஸ்டிமேஷன் முப்பத்தி எட்டு புள்ளி அதுவும் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கிற டேட்டா இருந்துச்சுன்னா நம்ம அதையும் அப்டேட் பண்ணிக்குவோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழுன்னு எடுக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம புரிதல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஆனுவல் ரிசல்ட் நமக்கு வரக்கூடியது என்னமோ ஜூன் ஜூலைக்கு பிறகுதான் வரும். ஆனா மார்ச் குவார்டருடைய ரிசல்ட் வரும் சீக்கிரமா, ஜூன் மாசமே வந்துடும். அந்த டயத்துல இவங்க இந்த முப்பத்தி எட்டு இந்த ரேஞ்சில் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்கும், ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடியது பெர்ஃபார்மன்சஸ், ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் நல்ல ப்ராக்ரஸிவா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷனை நோக்கி பயணமாகுது அப் ட்ரெண்ட்ல, இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல அப்படின்னு சொன்னாக்க இது குடுகுடுன்னு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு ஏறுறதுக்கான ஃபோக்கஸ் ப்ராக்ரஸை வந்து நம்ம வந்து ஃபோர்த்து குவார்டர் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட்டில் தான் கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோர்த்து குவார்டர் முடிஞ்ச உடனே ஓரளவுக்கு எஸ்டிமேஷனை கன்சீவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வரும்போது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்கிறது என்னுடைய புரிதல். எஸ்டிமேஷன் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண இவங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து நம்மளை காட்டிலும் ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதனால அதை நோக்கி நம்ம அதுலேயும் ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்குவோம், என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ கரண்ட் எஸ்டிமேஷன், கரண்ட் இபிஎஸோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னா நம்ம குவார்டர்லியில பார்க்கணும். டிசம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கியூ த்ரீ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண போறோம். அந்த வரு அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இது வந்து ரெவென்யூ வந்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பன்னெண்டு கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட தொண்ணூறு பைசா குறைஞ்சு எட்டு ரூபா எட்டு பைசான்னு வந்து நிக்குது. இப்ப நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். நாற்பத்தி ஒன்னு புள்ளி ரெண்டுன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆனவன் அந்த டயத்துல எல்லாம் ஓரளவுக்கு மேல ஏறி இருந்திருக்கும். அந்த அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாற்பது புள்ளி மூணு, முப்பத்தி எட்டு புள்ளி ஆறுன்னு டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள போயிட்டான். சரி, அப்ப மார்ச் மாசத்துக்கு இவன் கூட எடுக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க அந்த கன்ஃபர்மேஷன், அந்த பேட்டர்ன் நம்மளால ஃபாலோ பண்ண முடியல. ஆனா மார்ச் மாசத்தோட இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது பைசா பத்து பர்சன்ட் கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது அதே மாதிரி பத்து பைசா கம்மியா பத்து பர்சன்ட் கம்மியா எடுத்திருக்கிறான். அப்ப ஜிக்ஸாக்கா இருக்கு. இந்த தடவை கூட எடுக்க போறானா குறைய எடுக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் பண்ண முடியல. அதை மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண முடியாத சூழல்ல நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் என்ன இருக்கோ அது பிரகாரம் நம்ம வந்து மார்க்கெட் மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய புரிதல்.
அந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி பதினாறு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ எஃப்ஐஎஸ் வந்து நல்ல ஹெவி செல்லிங் மோட்ல இருக்கிறாங்க. இது சப்சிக்வெண்ட்டாக டேர்ன் ஆக போதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஹெவியாக செல் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக லோவில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றவும் முயற்சி எடுக்கலாம். ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். நம்மளோட எஸ்டிமேஷன் நமக்கு என்ன வருதோ, அது சப்போர்ட் பண்ணுதோ, அது பிரகாரம் நம்ம முடிவு எடுத்துக்கலாங்கிறது என்னுடைய பார்வை. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து இது பண்ணியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, புக் வேல்யூங்கிறது நூத்தி ஐம்பத்தி ஆறு எடுத்திருக்கிறோம். நமக்கு ஃபேர் ப்ரைஸ் முன்னூத்தி பத்தொம்போது இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் ஒன்பது புள்ளி ஏழு, எக்ஸிட் ஆக போறதும் ஒன்பது புள்ளி ஏழு, எஸ்டிமேஷனும் ஒன்பது புள்ளி ஏழு இருக்கு. அதனால முப்பத்தி எட்டு ஏ புள்ளி ஏழுங்கிறது ஸ்டாக்னேட் ஆகத்தான் வாய்ப்பு இருக்கு. ஒன்ஸ் இந்த மாதிரியான சூழல்ல ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு அடுத்த குவார்டர்ல இது வந்து சப்ஸ் மேலே ஏறுறதுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கொடுக்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமா ஸ்டாக்னேட் பண்ணிட்டு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது என்ன ரிஃபெக்ட் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டு மாறலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அப்படி இருந்தால் எந்த மாதிரிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப நமக்கு வந்து நார்மல் ட்ரெண்டோட மூவ்மெண்ட்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நானூறு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழுன்னு வச்சுக்கோ, நானூறுன்னு வச்சுக்கலாம். நானூறு ஒரு பாட்டம் பிரைஸ் ஆகும். நானூறு உடைச்சிட்டா இருநூத்தி ஐம்பது கிட்டக்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நானூறுக்குள்ளேயே சப்போர்ட் எடுத்துட்டா அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி எண்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரைஸ் ரேஞ்ச் இருக்கு. நானூறுக்கு கீழே உடைச்சிட்டான்னாக்க இருநூத்தி ஐம்பது கீழே இறங்கலாம். நானூறுக்குள்ளேயே சப்போர்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி எண்பத்தி எட்டுக்கான ஒரு மேக்சிமம் பிரைஸ் சீலிங் நமக்கு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இதுல வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, பிளாஸ்ட்ல என்ன கிடைச்சிருக்கு, இது எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணுவோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்றது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் எங்கிருந்து போன இதுல வந்து எங்கிருந்து இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு சப்போ இது வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஏறினானோ இப்ப அந்த இடத்துல வந்து நிக்கிறான்.
இப்ப நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து ஐநூத்தி அறுபத்தி ஆறுன்னு போட்டிருப்போம். போன தடவை இந்த ஐநூத்தி அறுபத்தி ஆறை பிரேக் பண்ணும்போது தான் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு கிடைச்சிருக்கு. இப்ப ஐநூத்தி அறுபத்தி ஆறை தொட்டுக்கிட்டு நிக்கிறான். கீழே உடைச்சிட்டான்னா நமக்கு சப்போர்ட் ஒன்னுங்கிறது நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி நாலு, சப்போர்ட் டூங்கிறது முன்னூத்தி பத்துல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு. அதனால இது வந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் ஸ்டாக்னேட் ஆகிறதுனால சப்போர்ட் ஒன்னு அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆக்சுவல் ரிசல்ட் கூட வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க மேல வந்து ஒரு இது வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அவங்க வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா நமக்கு வந்து அந்த பத் அதை பத்தின எந்த பேட்டர்னும் நமக்கு இல்லாததுனால நம்ம வந்து ஆவரேஜ் இபிஎஸ் ஓட டிடிஎம்மோட ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்டருடைய ப்ரொஜெக்ஷன் எஸ்டிமேஷன் ஆவரேஜ் பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆகிறதுனால நம்ம சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, சப்போர்ட் அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க மேல புல்லிஷ் ட்ரெண்ட் வரான் அப்படின்னு சொன்னா எவ்வளோ தூரம் என்னென்ன இதுக்கெல்லாம் ஒரு ஸ்டெப் தான் ஸ்டெப் அப் பண்ண முடியும், அதுல வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப இப்ப இருக்கக்கூடிய ஐநூத்தி அறுபத்தி ஆறுலயே அவன் சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு. அந்த அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க seven ninety seven to nine thirty three அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதாவது நமக்கு ஆர் ஒன்னுங்கிறது இல்லை பிபி தான், இந்த பிரேக் பாயிண்ட் தான் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு. எஸ்டிபி ஆன ஐநூத்தி அறுபத்தி ஆறுல சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் ஆன அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு அவன் பிரேக் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க R one seven ninety seven to nine thirty த்ரீக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சு. சப்போஸ் இங்க எஸ்டிபியில அறு ஐநூத்தி அறுபத்தி ஆறுல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா எஸ் ஒன்ல சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நமக்கு வந்து மேலே ஏறுது அப்படின்னு சொன்னாக்க ஐநூத்தி அறுபத்தி ஆறுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம வந்து ஸ்டெப் அப் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்போ கீழே இறங்கி சப்போர்ட் ஒன்று கீழே ஐநூத்தி அறுபத்தி ஆறு கீழே உடைச்சான்னா எஸ் ஒன் நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி நாலு, எஸ் டூ முன்னூத்தி பத்துல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு. இப்ப இருக்கக்கூடிய லெவல்லையே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட், அதுதான் நமக்கு பிரேக் பாயிண்டாகவும் ஆக்ட் ஆகுது. அதுக்கு மேல பிரேக் பண்ணி போறான் அப்படின்னு சொன்னா seven ninety seven to nine thirty three அந்த ரேஞ்சோட ஆர் ஒன் ரேஞ்சோட mid point eight sixty five. So இப்போ இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதனால இப்போ ஸ்டாக்னேட் ஆக போறதுனால சப்போர்ட் அடிப்பானோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். நம்ம வந்து ஆக்சுவல் ரியாலிட்டியில என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.